கீரை நல்ல இளம் தளிரா இருக்கு என்ன லட்சுமி, உருவுறதுக்கு ஈஸியா இருக்கு பாத்தியா? ஆமா அம்புஜம், காலையிலேயே பருப்பு கடைஞ்சி வச்சுட்டு தான் வந்தேன். மதியானத்துக்கு உள்ளியே ரெண்டு முளத்தலும் போட்டு வசக்கி இதை பொரியல் பண்ணிட வேண்டியதான். ஆமா அப்படி பன்னீர் பருப்புக்கு நல்லா இருக்கும் சாப்பிடுறதுக்கு.
அம்புஜாக்கா என்ன பண்ணுறீங்க? நான் வந்துட்டேன்.
வாட்டி வா.
லட்சு நீங்களும் இங்கதான் இருக்கீங்களா? நல்லதா போச்சு.
கல்யாணத்துக்கு முன்னதான் வீடு வீடா போயிட்டு இருந்தனா, கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாருங்க புருஷனை வீட்டுல விட்டுட்டு இவ வீடு வீடா அலையறா. <laughs> ஆமா லட்சுமி, ஏன் டி மாப்பிள்ளைய வீட்டுல விட்டுட்டு நீ பாட்டுக்கு அங்கே இங்கேயும் சுத்திட்டு கிடக்க? வீட்டுல இருக்க வேண்டியதானே.
ஆமா ரெண்டு பேரும் பாத்தீங்க, அவருக்கு ஏதோ மீட்டிங் இருக்குன்னு காலையிலேயே கிளம்பி போயிட்டாரு.
அப்படியா? உனையும் இங்க விட்டுட்டு போயிட்டாரு?
ஆமாக்கோ, நைட்டு இல்லைன்னா நாளைக்கு காலையில வந்துருவேன்னு சொல்லியிருக்காங்க. அவரு வந்ததுக்கு அப்புறம் ஊருக்கு கிளம்பி போக வேண்டியதான்.
ச்சே, அங்க போய் தனியா இருப்ப பத்தியா மலரு?
ஆமாக்கோ, உங்களெல்லாம் மிஸ் பண்ணுவேன், என்ன செய்யட்டும்.
ஏன்டி அப்படிலாம் நினைக்க? அங்க போய் நல்ல பொறுப்புள்ள பொண்ணா இருக்கணும், மாமியாருக்கு கூட மாட வேலை செஞ்சு கொடுக்கணும். அங்க போய் ஒழுங்கா ஏறி.
ஆட்டோ ஆட்டோ அவை தாயே, உங்க புராணத்தை தொடங்கிறாதீங்க.
அம்புஜம், இவள்கிட்ட சொல்றது ஒண்ணுதான், நீ இந்தா இங்க இருக்க தூணுகிட்ட சொல்றது ஒண்ணுதான். அப்படி இல்லல லட்சுமி, நம்ம தானே சொல்லி கொடுக்கணும். அவ கேட்க கேட்கல, இருந்தாலும் நம்ம சொல்லி கொடுக்கணும்ல.
லட்சுமி அக்கா இப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னா மேலே ஓட்டல தூக்கி உட்கார வச்சுட்டு நான் பாட்டுக்கு செவனேன்னு என் வீட்டுக்கு கிளம்பி போயிருவேன் பார்த்துக்கோங்க.
பாரு அம்புஜம் எப்படி பேசுறானே. விடு லட்சுமி, அவ சும்மா வந்துட்ட விளையாடிட்டு இருக்கா, நீ அதை பெருசா எடுத்துக்கிட்டு.
அம்புஜக்கா நினைச்சு பாருங்களேன், லட்சு ஓட்டு மேல காஞ்சிக்கிட்டு உட்காந்துருக்கும். காக்கா சுண்டலி நினைச்சு கொத்திட்டு போச்சுன்னா எப்படி இருக்கும்?
வாய் இருக்குன்னு என்னனாலும் பேசாத மலரு, நேரா போய் அப்புறம் உன் மாப்பிள்ளைட்ட சொல்லி கொடுத்துருவேன். மலரு, நீயும் வாயை வச்சுட்டு சும்மா இருக்கியா? உன் வயசு என்ன, அவளுக்கு வயசு என்ன? அவகிட்ட போய் வம்பிழுத்துக்கிட்டு இருக்க.
சும்மா ஃபன்னுக்கு லட்சு, நான் அப்படி பண்ணுவேனா?
ஆமாட்டி, பண்றதெல்லாம் பண்ணிட்டு ஃபன்னுக்கு பண்ண பண்ணுக்கு பண்ணேன்ட்டு. வா, எங்க கூட சேர்ந்து ரெண்டு கீரையை உருவி வை.
நான் கீரை உருவணுமா?
அம்புஜம், நீ ஒண்ணு வேலைக்கு மாச்ச பிடிச்சவகிட்ட போய் கீரை உருவ அதை உருவுனா நல்லா உருவி கொடுப்பா உனக்கு. அவளுக்கு நீ இதை உருவி பொரியல் பண்ணி கொடு, ஒரு சட்டினாலும் உட்காந்து சாப்பிட்டுட்டு போவா. அதை விட்டுட்டு அவளை வேலை செய்ய சொன்னா நல்லா செய்வாளே.
அம்புஜக்கா அப்ப இன்னைக்கு உங்க வீட்டுல கீரையா?
ஆமாட்டி, காலையிலேயே சோறை கவுத்திட்டேன். இந்தா இந்த ரெண்டு கீரை இருந்துச்சு, அதான் லட்சுமியும் கூப்பிட்டேன், அவளுக்கு ரெண்டு கொடுக்கலாமேன்னு. அவ சரி நம்ம பேசி பேசி உருவிடுவோம் அப்படின்ட்டு இங்கே உட்காந்து உருவிட்டு இருக்கா. இதை எடுத்து ரெண்டு பருப்பு போட்டு நல்லா மசிச்சு கூட்டு மாதிரி வச்சிட்டோம்னா இதையே வச்சு அப்பளம் பொரிச்சு சாப்பிட்டுக்கலாம்.
அட அம்புஜக்கா, காரியத்தையே கெடுத்து புட்டியா. இன்னைக்கு பக்ரீத்து.
அதுக்கு என்னட்டி நம்ம எங்க கொண்டாட? முஸ்லீம் வீட்டில் தான் பிரியாணி எல்லாம் போட்டு நல்லா கொண்டாடுவாங்க. நம்மளுக்கு என்ன பக்ரீத்து?
எக்கோ என்ன இப்படி சொல்லிப்புட்டீங்க? முஸ்லீம் ஃப்ரெண்டு யாராவது இருந்தா சொல்லுங்க, போய் பிரியாணி வாங்கிட்டு வரலாம்.
அப்படி யாரும் எனக்கு இல்லையம்மா.
லட்சு,
எனக்கு இந்த ஊர்ல யாரும் முஸ்லீம் ஃப்ரெண்டெல்லாம் இல்லடி. ஏற்கனவே பாத்திமா அக்கா கிட்ட பால் கொடுத்துட்டு இருந்தேன், அந்த அக்காவும் வெளியூருக்கு போயிட்டாவோ. இங்க யார் இருக்கா?
ரெண்டு பேரும் என்னக்கா இப்படிலாம் சொல்றீங்க? சரி, நம்மளாவது பிரியாணி போடுவோமா வீட்டில் வச்சு எல்லாரும் சேர்ந்து போட்டு சாப்பிடுவோம்.
மணி பன்னெண்டாவது டி. இதுக்கு மேல எங்க இருந்து கறி எடுத்து நம்ம பிரியாணி போட? சும்மா இரி, வீட்டுல சோறு வேற பொங்கி வச்சுட்டேன், வம்பா போயிரும்.
ரெண்டு பேரும் வேலைக்கு ஆக மாட்டீங்க. நான் நாலு மணிக்கும் உமாவுக்கும் ஃபோன் அடிச்சு கேட்டுக்கிறேன்.
ஹலோ, என்னடி மலரே, என்ன விஷயம்?
நாலு முடி என்ன செய்றீங்க?
சும்மா படுத்து கிடந்து போன் நோண்டிட்டு இருக்கேன்.
சரி, வெட்டியா தானே இருக்கீங்க, உமாவை கூட்டிட்டு அம்புஜாக்கா வீட்டுக்கு ஆஜராகுங்க பார்ப்போம்.
இவள்கிட்ட போய் சும்மா படுத்துருக்கோம்னு சொல்லிட்டோமே. ம், இல்ல இல்லடி, நான் பாத்திரம் கழுவிட்டு இருக்கேன். இப்போதைக்கு என்னால வர முடியாது, வீட்டுல வேற ஊர்பட்ட வேலை கிடக்கு.
சரி, அப்போ உங்க இஷ்டம் போங்க. இன்னைக்கு பக்ரீத்துல என் ஃப்ரெண்டு ஒருத்தி ஒரு வாளி நிறைய பிரியாணி கொண்டு வந்து தந்தா. நிறைய இருக்கே, நாங்களாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். உங்களையும் கூப்பிடலான்னு பார்த்தா நீங்கள் ஓவராக பண்ணுறீங்க. சரி பரவாயில்ல, இருக்கட்டும், நைட்டு வச்சு சாப்பிட்டுக்குவோம்.
பிரியாணியா? எடி இரி இரி வாரேன், என்ன செய்ய கூப்பிட்டுட்ட, நாளைக்கு வேற நீ ஊருக்கு போயிருவ.
இல்லை இல்லை பரவாயில்ல, நீங்கள் சாயங்காலம் வாங்க பார்த்துக்கலாம்.
<laughs> இரு மலரே, நானே அங்கிட்டு வரணும்னு தான் நினைச்சேன். இரு இரு வாரேன்.
இல்லைக்கோ, நாங்கள் சாப்பிட்டு முடிக்க போகிறோம், நீங்கள் அப்புறமாட்டி வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எம்மா தாயே வாரேன் டீ, போன வை, ஓவரா தான் படம் கட்டுறா. வீட்டுல சும்மா இருக்கவள ஏம்டி பிரியாணின்னு சொல்லி கூப்பிடுற, பாவம் வந்து ஏமாந்து போயிருவா.
நாலு முடி ஏமாந்து போதோ இல்லையோ, நான் ஏமாந்து போயிடக்கூடாது. எனக்கு இன்னைக்கு பிரியாணி சாப்பிட்டே ஆகணும்க்கோ.
உனக்கு வேணும்னா நீ கடையில போய் வாங்கி சாப்பிடு, எங்களை போட்டு ஏன் பாடா படுத்துற?
லட்சுமி அக்கா, என்ன இப்படி சொல்லிட்டீங்க? நான் என்னைக்காவது இப்படி ஒத்தையில போய் சாப்பிட்டுருக்கேனாக்கா? எல்லாரும் சேர்ந்து செஞ்சு சாப்பிடுவோமே.
ஏ அப்பா பாப்பா, ஓ வீட்டுல பண்ட பலகாரம் எது சுட்டு வச்சாலே தெரியாம ஓடி போய் எடுத்து உட்காந்து சாப்பிடுவ. நீ எங்களெல்லாம் விட்டுட்டு தனியா போய் சாப்பிட மாட்டியாக்கோ? என்ன அண்டை புழுகு புழுகுறாமா? இவ சொல்றதெல்லாம் நம்பிக்கிட்டு ஏமாந்துட்டு இருக்காத. எங்க பிரியாணி, எங்க பிரியாணி? இந்த உமாலிக்கு டீசென்சியே கிடையாது. மலரு, பிரியாணி எங்கடி? சாப்பிட்டு முடிச்சிட்டியோ? எங்களுக்குள்ள பங்கு எங்க? எடுத்து வை மலரு. இவ ஒரு ஆளுன்னு இவ கூப்பிட்டதுக்கு நம்பி வந்திருக்காளுவோ பாரு. என்னத்த சொல்ல போ. எடி பிரியாணி எங்க? சிக்கனா மட்டனா? உமா பாய் வீட்ல என்ன சிக்கன் பிரியாணியா போடுவா இன்னைக்கு? மட்டனா தாண்டி இருக்கும். நினைச்சு பார்க்கவே டேஸ்டியா இருக்கு. பிரியாணி எங்கடி எடுத்து வச்சிருக்க சொல்லு, நாக்கு ஊறுது.
கீதாக்கா,
இவ என்னத்துக்கு கையை பிடிச்சுக்கிட்டாளுரா? ஏன் மலரு, எதுக்கு இப்ப எமோஷன் ஆகுற? அக்கா இங்க தான் இருக்கேன், எதுக்கு அழற? என்னாச்சு
உமாலோ,
மலரு? அழாத, எதுக்கு ஃபீல் பண்ற? நாளைக்கு ஊருக்கு போயிருவேன் நினைச்சு அழுறா போல, பாவம்.
அதுக்கு இல்லக்கா.
Don't worry மலர், நாங்க பாத்துக்கிறோம். ஒரே ஒரு மிஸ்டு கால் குடுட்டி, சர்ன்னு நாங்க மதுரையில வந்து நிப்போம்.
அழாதம் டி, ஏன் அழுற?
ஏக்கா அதுக்கெல்லாம் ஒன்றும் அழலக்கா. நான் ஒரே ஒரு ஃபோன் பண்ணேன்னு, நான் கூப்பிட்டேன்னு என்னைய நம்பி இவ்வளோ தூரம் வேக வேகமாக ஓடி வந்திருக்கீங்களே. ஆனா என்கிட்ட உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒண்ணுமே இல்லையேக்கா. ஒண்ணுமே இல்லாத பாவி ஆயிட்டேனே. அதை நினைச்சுதான்க்கா அழுறேன்.
அப்ப பிரியாணி?
அதான் சொன்னேனக்கா, ஒண்ணுமே கொடுக்க முடியாத பாவி ஆயிட்டேனே, பாவி ஆயிட்டேனே.
விடுட்டி கைய.
ஏன் கீதாக்கா அங்கிட்டு திரும்பிக்கிட்டீங்க? எனக்கும் பிரியாணி வேணும்க்கா, ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்களேன்.
உமா, இவளா கூப்பிட்டான்னு வந்தோம் பாரு. வா வீட்டுக்கு போவோம். எடி இல்லைங்க, எங்க டீ கோவிச்சிட்டு போறீங்க? நீங்க பாட்டுக்கு வந்தீங்க, நீங்க பேசாட்டி போயிட்டு இருக்கீங்க. நான் கோவமா கிளம்புறேன் அம்புஜாக்கா, அப்புறமா பேசிக்கிறேன்.
கோவப்படாதீங்க நாலு முடி, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு,
நீ ஒரு ஐடியாவும் சொல்ல வேண்டாமா தாயே.
கேளுங்களேன்.
ஒண்ணும் வேணாம் டி, சொல்லி தொலை, நான் கேட்க.
ஏக்கா எங்க வீட்டில் போய் பாத்திரம் எடுத்துட்டு வரேன், யாராவது ஒருத்தர் அடுப்பு தாங்க, நம்ம ரெண்டு பேரும் போய் கறி எடுத்துட்டு வருவோம். அழகா சூப்பரா பிரியாணி செஞ்சு சாப்பிட்றலாம்க்கா. நாலு முடி என்ன யோசிக்கிறீங்க? சொன்னாதானே தெரியும்.
நீ சொல்ற ஐடியாவே கேவலமா இருக்குடி. மணி ஒரு மணி ஆக போகுது. இதுக்கு மேல நம்ம கறி எடுத்து சமைச்சு சாப்பிடுறதுக்கு சாயங்காலம் இல்ல, நைட்டே ஆயிரும். போ வேலையை பார்த்துட்டு. எம்மா எங்களுக்கு பிரியாணி செஞ்சுட்டாமா. வீட்டை சோத்த கவுதி வச்சுட்டேன். ஆளாளுக்கு என்ன அலைகிறீங்களா? சோறு சாப்பிட்டு பிசாட்டி இரு. காலேஜ் லீவு விட்டதும் போதும் இவ்வளவு என்ன பாடுபடுத்துறாள்வோ. எம்மா இன்னைக்கு பக்ரீத்துமா, ரொம்ப ஆசையா இருக்கு, சாப்பிடுவோமே. இனிமே எப்படி செய்யறது? எம்மா அதுக்கு தான் ஒரு ஐடியாவோட வந்திருக்கேன்.
என்ன ஐடியா அபி? சொல்லி எக்ஸிக்யூட் பண்ணிடுவோம்.
அதான் மலரத்தே, ஆர்டர் போட்டுருவோம் ஆன்லைன்ல. அரை மணி நேரத்துல வீட்டுல கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இது எப்படி இருக்கு? ஆமாட்டி, காசு மூட்டை மூட்டையா கட்டி வச்சிருக்கேன், நீ ஆர்டர் போட்டு உட்காந்து தின்னு.
ஏக்கோ ஒரு நாள் தானக்கா, எல்லாருக்கும் ஆசைப்பட்டு வாங்குவோமே.
நீ என்ன சொல்ற லட்சுமி? அம்புஜம் எங்களுக்கெல்லாம் வேணாம், நீங்க வாங்கி சாப்பிடுங்க. நான் வீட்டுல காலையிலே சோறு பொங்கிட்டேன்னு சொன்னோம்ல. எத்தே பூ மாதிரி எங்க கூட தான் விளையாடிட்டு இருக்கா ரூம்ல. நாங்க எல்லாரும் ஒன்னா சாப்பிடுறோமே, ப்ளீஸ் அத்தே, நீங்க சரின்னு சொல்லுங்க. சரி அபி, இன்னைக்கு ஒரு நாள் தானே, போட்டும் போ. சரிடி, அப்ப ஆளுக்கு ஒரு பிரியாணியா ஆர்டர் போடு. ஏய் ஜாலி.
சின்ன பிள்ளைகிட்ட இருக்க ஐடியா கூட நம்மகிட்ட இல்லையே.
இந்த கீரை எனக்கா செய்ய? நாளைக்கு வச்சுக்கலாம் லட்சுமி, எங்க வீட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போ. நாளைக்கு வந்து எடுத்து பொரியல் பண்ணிக்கலாம். சரிங்கக்கா. எங்க பிரியாணிக்கு ஆசைப்பட்டு வந்து ஏமாந்துருவானோன்னு நினைச்சேன், நல்ல வேலை. எம்மா பிரியாணி வந்துட்டு. இன்னைக்கு ஒரு பிடி.
இன்னைக்கு ஒரு பிடி.
ஐ பிரியாணி குடு குடு குடு. ம்ம், வாசனை அள்ளுது.
எம்மா நாங்க உள்ள போய் உட்கார்ந்து சாப்பிடுறோம். சரிடி அப்ப போங்க. ஆமா அபி, என்ன உங்களுக்கு மட்டும் வேற பார்சலா இருக்கு, எங்களுக்கு மட்டும் பக்கெட் பிரியாணி ஆர்டர் போட்டிருக்க? எட்டு இன்னைக்கு பக்கெட் பிரியாணி ரொம்ப டிமாண்டு, ஒரு பக்கெட் தான் இருந்துச்சு. உங்களுக்கு வேற ஆப்ல போட்டோம், எங்களுக்கு வந்து சொமேட்டோல போட்டோம். நீங்க அதை சாப்பிடுங்க. ஓ அப்படியா, சரி சரி, நீங்க போய் உட்கார்ந்து சாப்பிடுங்க, நாங்க இங்க உட்கார்ந்து சாப்பிடுவோம். ஆ சரி.
நல்ல நெய்யை ஊத்தி கிண்டிருப்பான்னு நினைக்கேன். செம்ம வாசனையா இருக்கு, வயிறுலாம் செம்ம பசி பசிக்குது. வாங்கக்கா போய் சாப்பிடுவோம்.
ஏ அம்மா, சோத்தையே கண்ணுல காணாத மாதிரில பறக்காளுவோம். சரி வா லட்சுமி, நம்மளும் போய் உட்கார்ந்து சாப்பிடுவோம். எம்மா தாய்களா வாங்கம்மா சீக்கிரம், வயிறு வேற கப கபன்னு பசிக்குது. முருங்கைக்கீரை எல்லாம் தூக்கி தூர வச்சுட்டு வாங்க, நான் இங்கேயே உட்காந்துக்கிறேன். ஏ மலரு, கிச்சன்ல போய் எத்தனை பேர் இருக்கோம்? ஒன்னு ரெண்டு மூணு நாலு நாலு தட்டு எடுத்துட்டு வாட்டி.
ஆ ஆட்டும்க்கா, இந்த போறேன்.
ஒரு நிமிஷத்துல சிட்டா பறந்துட்டாளே. என்ன டேஸ்ட்!
சுவை அப்படியே நாக்குல நடனம் ஆடுதுக்கா.
எல்லாரும் என்னைய விட்டுட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க உமா போன இவ்வளவு நேரம்? கை கழுவதாங்க போனேன். உனக்கு அந்த தட்டுல போட்டு வச்சிருக்கோம் பாரு, எடுத்து வச்சு சாப்பிடு. ஆமா கையை கழுவுனீங்களாட்டி ரெண்டு பேரும்?
ஆ ஆ நேத்தே கை கழுவிட்டோம்.
நேத்தே கழுவிட்டியா? அப்ப நேத்தே சாப்பிட்டுருப்பல, இன்னைக்கு ஏன் சாப்பிடுற?
பிரியாணி சாப்பிடும் போது கிராஸ் கொஸ்டின் எல்லாம் கேட்காத லட்சு, சாப்பிட விட.
தின்னு தின்னு நல்லா தின்னு, அது ஒண்ணுதானே கரெக்டா பண்ற. எட்டி மலரு, நான் ரெண்டாவது தட்டு சாப்பிடுறேன். நீ?
நான் அஞ்சு ஆறான்னு தெரியலக்கா, என்னல பாத்துக்கிட்டுங்க, நான் பாட்டுக்கு போட்டு போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஏய் அம்மா, இது வயிறா இல்ல குடோனான்னு தெரியலையேடி.
ம் சாப்பிட்டு முடிக்க போறேன் அடுத்த ரவுண்டு.
பொறுமையா சாப்பிடும் டி, யாரும் தூக்கிட்டு போயிட மாட்டோம்.
ம் ஆட்டும் காட்டுவோம். ஏ லட்சு, இப்படி வாயை பொழந்த மணிக்கே வச்சுட்டு என்னைய பாத்தீங்கன்னா ஓட்டு மேல உட்கார வச்சிருவேன். ஐயோ
ஏம்டி என்னாச்சு? எதுக்கு ஐயோ அம்மம்மாங்க?
ஏக்கா, சால்னா ஒரு வாளியில இருக்கு, அதை ஊத்தாம தின்னுட்டு இருக்கோம் பாருங்க.
இதுக்கு தானாக்கும். நீ ஏன் ஊத்தி சாப்பிட்டுட்டி? எங்களுக்கு அதெல்லாம் பிடிக்காது. ஆமாம்மா, நீங்க மூணு பேரும் வச்சு சாப்பிடுங்க.
ஐ நல்லதா போச்சு. ஆ
ஏட்டி உனக்கு ஒருத்திக்கு மட்டும் தான் வாங்கணுமோ? ஒழுங்கா எனக்கு தா. இவ்வளவு எதுக்கு தொட்டு சாப்பிடாம குடிச்சுக்கிட்டு இருக்காளுவோ? ஒருவேளை நல்லா இருக்கும் போல. எனக்கும் தா மலரு. ஆ
இப்ப எதுக்கு உமா என்கிட்ட இப்படி புடுங்கி குடிக்கிற? உனக்கு டீசென்சியே இல்ல.
தா இழுவ, இழுவ மட்டுமே குடிப்பாளுவோ. ஆ
என்ன டேஸ்டா இருக்கு குழம்பு, அப்படியே ஊத்தி ஊத்தி குடிச்சிடலாம் போல இருக்குது. இன்னைக்கு எல்லாத்தையும் குடிச்சு தீர்த்துடணும்.
ஏடி இப்படி ஊத்தி ஊத்தி குடிச்சீங்கன்னா வயித்து கலக்கிற போது. ஆ உண்மைக்குமே வயித்து கலக்குது.
ஏ கீதா, நான் முதல்ல போயிட்டு வந்துடுறேன், எனக்கு பயங்கரமா கலக்குது, இங்கேயே போயிருவேன்.
அடச்சி நாத்த காடுகள் யார் அடிச்சாருங்க, ஒழுங்கா அவங்க உங்க வீட்டுக்கு ஓடுங்கடி. எம்மா எனக்கு முடியல, வழியை விடு. இப்ப தாம்டி தெரியுது பக்கெட் பிரியாணிக்கு எதுக்கு பக்கெட் கொடுக்காங்கன்னு.
ஆமாக்கா. ஆ முடியல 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 முடியல.